முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பிரபஞ்சத்தை பற்றியும் இதில் என்ன நடக்குதுங்கிறத பற்றியும் உனக்கு வேணும்னா முழுசாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் முக்காலத்தையும் மூ உலகத்தையும் உணர்ந்த இந்த அப்பன் murugan அனைத்தையுமே நல்ல காரணத்தோடும் நல்ல நன்மைகளுக்காக மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போது என்ன நடக்கணும்னு நினச்சிக்கிட்டே இந்த மூன்றில் ஒன்றை தொட்டாயோ அது நல்லபடியாக நடக்கும் வேலைகளை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. என் வாழ்க்கை அவ்வளவுதான், எல்லாமே இப்படி தான் இருக்கும்னு நீயாக ஒருபோதும் முடிவுக்கு வந்துட வேணாம். ஏன்னா அனைத்தும் முடிஞ்ச பிறகுதான் இந்த பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த வேலையே தொடங்கும். நீ முடிஞ்சிருச்சு நினைக்கிற அந்த நிமிஷம்தான் உன் வாழ்க்கையில் ஒரு புது துவக்கம் உருவாகும். நம்ம யாருமே இல்லை, இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில் நம்ம ஒரு சாதாரண சிறு தூசி துகள்னு எப்போ நீ உன்னை சாதாரணமாக நினைக்க ஆரம்பிக்கிறியோ அப்போது இந்த பிரபஞ்சம் நீயே எதிர்பார்க்காத வகையில் உனக்கான ஒரு புது பாதையை உருவாக்கி நீ ஆசைப்பட்டதை விட உன் வாழ்க்கையை அழகழகா உன் கைகளில் அமைச்சு கொடுக்கும். நீயாகவே எதையும் புரிஞ்சுக்காம ஏதாவது ஒரு முடிவை எடுத்துட்டு மனசு வருத்தப்பட வேண்டாம். மனசு உடஞ்சி போகவும் வேண்டாம் என் செல்வமே. எல்லாவற்றையும் ஆரம்பிக்கவும் எல்லாத்தையும் அழகாக்கவும் தான் உன் அப்பன் murugan இருக்கேன். நான் எப்பொழுதும் உனக்கு துணையாகவே இருப்பேன். நீ போகும் பாதையெல்லாம் உன் பயணம் முழுவதும் நான் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்னை நம்புனினா நான் உனக்கு அப்பாவாகவும் குருவாகவும் இருந்து உன் வாழ்க்கையில அழகான முன்னேற்றத்தை கொடுப்பேன். நீ எப்போதும் யாரையும் நம்பாம நம்ம கீழே விழுந்தா கூட நம்மளே கையை ஊன்றி காலை ஊன்றி எந்திரிக்கணுன்ற அளவுக்கு தைரியத்தோடும் மன உறுதியோடும் இருந்தீனா நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியையும் பார்த்து எடுத்து வைப்பாய் தானே. நமக்கு ஆளுங்க இருக்காங்க, நம்மளை பார்த்துப்பாங்க, நமக்கு எதுனாலும் யாராவது வந்து செய்வாங்கன்னு எதிர்பார்க்குறவங்க தான் இந்த உலகத்தில் கோழைகள். நீ எப்போதும் எந்த சின்ன விஷயத்துக்காகவும் கூட எந்த ஒரு சின்ன வேலைக்காகவும் கூட யாரையும் நம்பி இருக்காதே. உனக்கான எல்லாத்தையும் நீயே செய்ய தயாராகு. சுயமாக வாழ்க்கையில் உறுதியோடு வைராகியத்தோடு எல்லாத்தையும் செய்ய முடியுன்ற நம்பிக்கையோட நீ எப்போது வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறியோ அப்போதே உன் வாழ்க்கை உனக்கு அழகானதாக ஆகிவிடும் என் செல்வமே.
நீ உன் மனசுல எவ்வளவு கவலைகளை வச்சிருக்க, எதையும் வெளிக்காட்ட முடியாம வெளியே சொல்ல முடியாம எப்படி வருத்தப்படுற வேதனைப்படுறன்னு அனைத்தையும் பார்த்ததால் மட்டும்தான் நீ அடக்கி வச்சுக்கிட்டு இருக்க கண்ணீரை அழிஞ்சு போகும்படியும் கண்ணீரும் கவலைகளும் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும்படியும் செய்வதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உணவை பதப்படுத்தினா அது கெட்டு போகாம இருக்கும். மனசை பக்குவப்படுத்தினா அது நிச்சயமாக விட்டு கொடுத்து சாதிக்கும். எப்போதும் பக்குவப்பட்ட மனசோட பொறுமையான குணத்தோட எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீனா நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறத யாராலுமே தடுக்க முடியாது என் செல்வமே. மந்திர சாவியை சரியாக பயன்படுத்தினா திறக்காத கதவுகளையும் திறக்க முடியும் அல்லவா? உன் எண்ணங்கள் தான் இங்கு மந்திர சாவியாக இருக்கு. உன் எண்ணங்கள் சரியா இருந்ததுன்னா உன் பேச்சும் செயலும் ஒரே மாதிரி இருந்து உன் வாழ்க்கை மகிழ்ச்சி உள்ளதாக மாறிடும். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. காயங்களும் கஷ்டங்களும் இல்லாம காலம் எதையுமே சொல்லி கொடுக்காது. நீ இப்போ எந்த அளவுக்கு கஷ்டங்களை அனுபவிக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நிச்சயமாக நீ வெற்றிகளை பெறுவாய். உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? உன் மேல அன்பு காட்ட ஆயிரம் பேர் இருக்கலாம், அப்படி உனக்கு தெரியலாம். ஆனா உண்மையிலேயே உன் மேல அன்பு காட்டவும் உன்னை புரிந்து கொள்ளவும் வெகு சிலர், ஒரு சிலர் மட்டும்தான் உன்னை சுத்தி இருக்காங்க. நீயும் எப்போதும் எல்லாருக்காகவும் என்னென்னமோ செஞ்சுட்ட. சில பேரை பிடிக்கலைனாலும் கூட அவங்கள வெறுத்து ஒதுக்க முடியாம அவங்கள கூடவே வச்சுக்கிட்டு எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு தானே இருக்க. இந்த கஷ்டம் உனக்கு இருக்கக்கூடாதுன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் சரியா புரிஞ்சுக்க பழகு. எப்போதும் எல்லா மனிதரும் எல்லாத்தையுமே நூற்றுக்கு நூறு சதவீதம் சரியா செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. யார் தவறாகவே இருந்தாலும் தப்பே செஞ்சாலும் கூட பிழையுள்ள மனிதராக இருந்தாலுமே கூட அதை புரிஞ்சுக்கிட்டு அனுசரித்து வாழ பழகுனினா புரிதலும் நிதானம் இருக்கும் இடத்தில் தவறுகள் நிகழாது. இந்த அப்பன் murugan உம் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில நல்லதை செஞ்சு முடிப்பேன். என்னுடைய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம உன்னை சந்தோஷமாக நான் வாழ வச்சு காட்டுவேன். என்னை நம்பும் உனக்கு எல்லாமே சரியாகவே நடக்கும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் விலகி நீ ஒளி பெற போற. இருளை ஒளி வெல்லும் தானே. உன் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நீ தான் ஜெயிக்க போற.
நம்பிக்கையோடு இந்த murugan சொல்வதை நீ கேட்டாயே ஆனால் உனக்கான நல்ல விஷயங்கள் கண்டிப்பா உன் வாழ்க்கையில நடந்தே தீரும். நீ வாழ்க்கையில ஜெயிக்கும் போது நல்லா முன்னேறி கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு வர்ற மாதிரி இருக்கும்போது உன்னை நோக்கி பல பேர் பல விதத்தில் விமர்சனங்களை வைக்க தான் செய்வாங்க. நீ தான் எதையும் பொருட்படுத்தாம வெற்றி பெற்று பேரும் புகழோடும் வாழணுங்கிறதுல உறுதியா இருந்து எதையும் காதில் வாங்காமல் கண்டுகொள்ளாமல் கடந்து போகணும் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான நீ துவண்டு போயாயே தவிர ஒருபோதும் தோத்து போக மாட்ட. நீ மன உறுதியோட முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லது நடக்கும். உன்னிடம் எது இருக்குதுங்கிறது முக்கியமல்ல, உன்னிடம் இருப்பதை பயன்படுத்தி நீ வாழ்க்கையில எப்படிலாம் முன்னுக்கு வர்றங்கிறது தான் முக்கியம். எப்போதும் இருப்பது எதையுமே குறையாக நினைக்காதே. இல்லாத விஷயங்களையும் கிடைக்காத விஷயங்களையும் பெருசா நினைக்காத. என்ன இருக்கோ அதையே மகிழ்ச்சியோட மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த உலகத்துல காசு பணம் நிறைய வச்சிருக்கவனுக்கு அடுத்தவனுக்கு கொடுத்து உதவக்கூடிய மனசு இருக்காது. ஆனா எல்லாருக்கும் கொடுத்து உதவணுன்ற நல்ல எண்ணம் இருப்பவனுக்கு கையில காசு பணம் செல்வம் இருப்பதில்லை. இதுதான் வாழ்க்கை. எவன் எதை செய்கிறான்னு நினைக்கிறானோ அவனுக்கு அது அமையாது. செய்யாத மனிதர்களுக்கு தான் எல்லாம் குமிஞ்சு கிடக்கும். நீ எப்போதும் நாலு பேருக்கு உதவணும், நல்லது செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இரு. கூடிய சீக்கிரம் உன் எண்ணத்தை நிறைவேற்றும் விதமாக, நாலு பேருக்கு நல்லது செஞ்சு நீ சந்தோஷம் அடையும் விதமாக உனக்கானதை உனக்கு விருப்பமானதை இந்த அப்பன் murugan நானே உன் கைகளில் கொடுப்பேன். எப்போதும் நீ இப்படியே தாழ்ந்து போகும்படியும் கஷ்டப்படும்படியும் மன வருத்தத்தோடு இருக்கும்படியும் நான் விற்ற மாட்டேன் என் செல்வமே. உன் வயசுக்கும் உன் படிப்புக்கும் உன்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் இன்னும் இன்னும் நீ எல்லாத்தையும் ஜெயிக்க தான் போற. இப்போதே சவால்களை எதிர்கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு எல்லாமுமாக இந்த அப்பன் murugan இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். இன்னைக்கு நீ இப்படி இருக்கிறதுக்கும் உன் வாழ்க்கை இப்படி இருப்பதற்கும் நீதான் பொறுப்பு. அதனால இனிமே எப்படி இருக்கணும்னு முடிவெடுத்து அதற்கேற்றாற் போல உன் வாழ்க்கையை அமைச்சுக்கோ. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையையும் நீ வாழ நினைக்கும் வாழ்க்கையையும் உன் அப்பன் murugan நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எப்பவுமே உன் வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்க மாட்ட. குடும்ப சூழ்நிலையையும் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடிய என் செல்ல பிள்ளையாகத்தானே இருக்க. சந்தோஷம், இன்பம், மகிழ்ச்சின்னு எதையும் பெருசா அனுபவிக்காமலேயே எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு போற என் செல்ல பிள்ளையான உனக்கு எதை கொடுத்தா நீ மன திருப்தி அடைவாயோ, எது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை கண்டிப்பாக நானே உன் கைகளில் கொடுப்பேன்.
எப்போதும் உண்மைக்காகவும் நேர்மைக்காகவும் எல்லாத்தையும் தியாகம் செய்யலாம். ஆனால் எதுக்காகவும் உண்மையையும் நேர்மையையும் தியானம் செய்யக்கூடாது. நீ யாருக்கு எதை தியாகம் செய்யணுங்கிறத நீயே முடிவெடுத்துக்கோ என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கும்போது நான் அது செய்யணும் இது செய்யணும்னு கேட்டீனா நான் செய்வேன். ஆனால் அடுத்த மனிதர்களிடம் நீ எந்த எதிர்பார்ப்பை வைத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறாது. அடுத்தவனை பற்றி நீ நினைக்கிறதெல்லாம் சரியானதாக இருக்க முடியாது என் செல்வமே. ஒவ்வொருவரும் அவங்கவங்க பிறப்புக்கும் கர்ம வினைக்கும் அவரவர்கள் பிறந்த காரணத்துக்கும் ஏற்றாற் போலதான் சில காரியங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. வாழ்க்கைங்கிறது போராட்டங்கள் நிறைஞ்சது. கஷ்டங்கள் மட்டும் இல்லைன்னா போராடும் எண்ணமே உனக்கு இல்லாமல் போயிடும். இந்த கஷ்டங்களை தூக்கி எறிஞ்சிட்டு மனசை அமைதிப்படுத்து. நான் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்னன்னு யோசிச்சு பாரு. உண்மை, நேர்மை, நம்பிக்கைன்னு நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களை செய்து நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. பணம் இருந்தா நாலு பேர் உன்னை திரும்பி பார்ப்பாங்க. பணம் இல்லைன்னா நீ தான் நாலு பேரை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாகிவிடும். எப்போதும் எதுக்காகவும் யாரையும் சார்ந்திருக்க வேண்டாம் என் செல்வமே. உனக்கான எல்லாத்தையும் நீயே செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கான வேலைகளை பாரு. உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருக்கும்போது வேறென்ன வேண்டும்? எப்பவுமே நீ யாருக்கு உதவி செஞ்சாலும் அது கண்டிப்பா அதற்குரிய பலனை உனக்கு கொடுத்தே தீரும். நீ இன்னைக்கு நாலு பேருக்கு செய்கிற உதவி நாளைக்கு உன் உயிரையே காப்பாற்றும் அளவுக்கு அற்புதமானது. யாருக்காவது ஏதாவது தேவைன்னு உனக்கு தெரிய வந்தா அது உன்கிட்ட இருக்கு, உன்னால செய்ய முடியும் உதவின்னு தோணுச்சுன்னா யாரும் வந்து உதவி கேட்காமலேயே கூட உதவி செஞ்சினா நீ கடவுளுக்கு சமமாக மதிக்கப்படுவாய். என் அன்பு பிள்ளையான நீ உன் நல்ல மனசுக்கு இன்னும் நல்லபடியா வாழதான் போற. நீ எப்போதும் எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. நீ யாராவது ஒருத்தருக்கு உதவி செய்யணுன்ற நல்ல எண்ணத்தோட இருந்தீனா உனக்கு கஷ்டம் வரும்போது உதவி செய்யறதுக்காக ஆயிரம் பேர் உன்னை நோக்கி ஓடி வருவாங்க. உன்னுடைய கடின உழைப்பு கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றியை தரும். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஆர்வம் குறையாம நம்பிக்கையோடு நீ செய்யும் போது அதற்குரிய வெற்றி உன் கைகளில் வந்து சேர்ந்தே தீரும். கள்ளங்கபடம் இல்லாத குழந்தை மனசை போல நீ மனசை வச்சுக்கிட்டு அப்பாவித்தனமா வெகுளித்தனமா யதார்த்தவாதியா இருக்கிறதால தானே எல்லாரும் உன்னை சுலபமா வெறுக்கிறாங்க, ஒதுக்குறாங்க.
இதுக்கெல்லாம் உன் அப்பன் murugan நான் தான் சரி. எனக்கு உன்னை போல அப்பாவி குழந்தைகளை பிடிக்கும். ஆனால் அதே நேரத்தில் நீ கொஞ்சம் காரியவாதியாகவும் கூட உனக்கான காரியங்களை நல்லபடியாக தந்திரமா புத்திசாலித்தனமாக செய்து கொள்ளக்கூடிய ஆளாகவும் இருந்து கொள். எப்போதும் உனக்கு வேணுங்கிற விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லிட்டினாலே அது தானாக உன்னை தேடி வரும்படி என்னால் செய்ய முடியும் என் செல்வமே. இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் நல்ல தகப்பனும் தாயும் இல்லாமலாகவும் நல்ல கணவனும் மனைவியும் இல்லாதவர்களாகவும் யாருடைய துணையுமே இல்லாமலும் ஒரு சிலர் இப்படின்னு வாழ்க்கையை வாழ்றதுக்கே போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோடு ஒப்பிடும்போது உன் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லன்னு நினச்சிக்கோ. உனக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்களை கொடுத்துருக்கேன். ஒரு சில கெட்ட விஷயங்கள் அமைஞ்சிருச்சுன்றதுக்காக அதையே பெருசாக நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டும் இருக்காத. எல்லாமே சரியாகும்னு நீ மனசார நம்பு. உன் வாழ்நாள் முழுவதும் நீ போராட்டிக்கிட்டே இருக்காம உன் குடும்பத்தையும் உன் எதிர்காலத்தையும் சிந்திச்சு மனசை அமைதியாக்கிக்கிட்டீன்னா உன் குடும்பமும் உன் வாழ்க்கையும் எதிர்காலமும் நிறைந்த நிம்மதியோடு சந்தோஷமானதாக நிச்சயம் இருக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் போராட்டத்திலேயே முடிஞ்சிடக்கூடாது. அதனால தான் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ தயாராகுன்னு சொல்கிறேன். உனக்கு எல்லாமுமாய் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்வமே. உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக நானே நடத்தி முடிப்பேன். உனக்கு என்ன தேவை, எப்போ தேவை, எது தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அனைத்தையுமே உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கேன். என் பிள்ளையான நீ எதற்காகவும் யாரையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு தேவையானவற்றை நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன் என் செல்வமே. எல்லா நாளும் இனி உனக்கு இனிய நாளாக இருக்கும்படி செய்ய போறேன். இந்த சமுதாயத்தில் வாழ்றதுக்கும் உன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளை சரி செய்வதற்கும் நீ எப்போதும் துணிவோடு தைரியமாக இரு. உனக்காக எல்லா வகையிலும் உதவி செய்ய உன் அப்பன் murugan இருக்கிறேன் அல்லவா? இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உன் விருப்பம் நிறைவேறக்கூடிய அழகான அற்புதமான நாளாகவே இருக்கும்.